ஒரு பெருங்காட்டில் ஒரு மகத்தான யானை வசித்து வந்தது. அது பெருமையுடன் காடு முழுவதும் சுற்றி கொண்டு மற்ற சிறிய உயிரிகளை கண்டுகொள்ளாமல் ஒதுக்கிவிடும் பழக்கமுடையது. ஒரு நாள் அது வழக்கம்போல் நடந்து சென்ற போது அதன் பாதையில் எறும்புகளின் குடிகள் இருந்தன. யானை அவற்றை கவனிக்காமல் தனது பெரிய கால்களை வீசி நடக்க சில குடிகள் முற்றிலும் நசுங்கிவிட்டன. அந்த சிறிய எறும்புகளுக்கு கோபம் வந்தது. அவற்றில் ஒரு எறும்பு மற்ற எறும்புகளிடம், இந்த யானை நம்மை மதிக்காமல் ஒதுக்கிவிட்டது. நாம் சிறியவர்கள் என்று நினைத்து நம்மை இகழ்கிறது. ஆனால் நாமும் சக்தி வாய்ந்தவர்கள்தான். நாம் இதை யானைக்கு காட்ட வேண்டும். அனைத்து எறும்புகளும் உடனே ஒன்றிணைந்து செயல்படத் தொடங்கின. சில எறும்புகள் யானையின் பெரும் கால்களில் ஏறின ஏறின. மற்ற சில எறும்புகள் அதன் உடல் முழுவதும் பரவின. சில சிறிய எறும்புகள் நேராக அதன் காதுகளுக்குள் புகுந்தன. ஓ, இது என்ன? என் காதுகளுக்குள் ஏதோ குத்துகிறது என்று யானை திடுக்கிட்டு அலறியது. அது தன் தலையை ஆட்டியது, உடலை சுழற்றியது. ஆனால் எறும்புகள் அவற்றின் பிடியை விடவில்லை. திடீரென்று யானை பயந்து, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள். இனி நான் யாரையும் சிறியது என்று பார்த்து இகழ மாட்டேன் இகழ மாட்டேன். அனைவரையும் மதிப்பேன் என்று அழைக்கத் தொடங்கியது. எறும்புகள் இதை கேட்டுவிட்டு புன்னகைத்தன. இனி நீயும் மற்ற உயிரிகளை மதிக்க வேண்டும் என்று எறும்பு தலைவர் கூறினார். யானை சம்மதமாக தலையசைத்தது. அதற்கு பிறகு யானை மற்ற சிறிய உயிரிகளை இகழாமல் அனைவரையும் மதிக்கத் தொடங்கியது. கதை முடிவு. சிறியவர்கள் என்றால் சக்தி இல்லை என்று அர்த்தம் அல்ல. மற்றவர்களையும் மதிக்க வேண்டும், பெரியவராக இருந்தாலும் கூட.